எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ தான் வீடியோ வந்துச்சு. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம இந்துமதி வந்து அவங்க அப்பா தோளில் வந்து சாஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்னமோ என் பொண்ணை கூடிய சீக்கிரம் பார்த்துருவேங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சுப்பிரமணி. ஆமாப்பா, இனிமேட்டு எனக்கு யாரும் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்கு நீங்கள் இருக்கீங்க, எனக்குன்னு ஒரு சொந்தம் இருக்குது. இதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருப்பேங்கிற மாதிரி தான் இந்துமதி ஆவி வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தீபா சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உன்னால் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, நண்பன் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்க, சூப்பர் தீபா, நீ எனக்குன்னு ஒரு குடும்பம் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தாச்சு. இனிமேட் நான் என் குடும்பம் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்கிற மாதிரி பேசும்போது, ஏற்கனவே வந்து சுடர் உங்களை அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பா. இப்போ சொல்லவா வேணும், அந்த பாசம் அன்பு எல்லாமே வந்து உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. ஆமாம், யதார்த்தமாக நடந்துச்சா இல்லை திட்டம் போட்டு நடந்துச்சான்னு தெரில. ஆனால் இந்த விஷயத்த வந்து சந்தோஷமாக தான் நடந்திருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நம்ம சுடர் வந்து அப்படியே அசந்து வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம குட்டி பசங்கள்லாம் வந்து அப்படியே வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. வீட்டு வாசலில் தான் வந்து மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து அப்படியே நின்று பேசுகிறாங்க. அந்த ரவுடி, மேடம் உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, பார்த்து ஏதாவது கவனிங்க மேடம், நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்க, கத்த கத்தையாக கொடுப்பீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, பார்த்து பண்ணுங்க மேடம்ங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே வந்து ரொம்ப வந்து ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து விளாட்றாங்க. விளாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பந்து ரோட்டுக்கு வந்து வந்துடுது. ரோட்டில் இருக்கிற பந்தை வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வராங்க நம்ம அஞ்சலி பாப்பா. அப்பன்னு பார்த்து தான் மனோகரியும் அந்த அவங்களோட அசிஸ்டண்ட்டும் வந்து நின்று பேசுகிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யார் இவர், என்ன இவர், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. அப்பன்னு பார்த்து, டேய் உனக்கு என்னடா 1,00,000 ரூபா பத்தாதா, வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே, மேடம் என்ன மேடம் உங்கள் தகுதிக்கெல்லாம் ஒரு ரூபாலாம் ஒரு பணமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்துகிற, எவ்வளோ தான் வேணும், நீங்கள் கொடுக்குறவங்க நான் வாங்கிக்க போகிறவன், அப்படி இருக்கும்போது அமௌண்ட்டை நீங்களே சொல்லுங்கள் மேடம், என் வாயாலே எனக்கு ஆப்பு வைக்கிறானே, சரி 2,00,000 ரூபா அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இவர் அவராச்சே, நம்ம அம்மாவை வந்து அமுச்சு வச்சவர், இவர் இங்கே இருக்காருன்னா பின்னாடி வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும், நான் வந்து சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. யார் பக்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி பாப்பா முதல்ல இந்த விஷயத்த வந்து நம்ம அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து ஓடி வராங்க. நம்ம அஞ்சலி வந்து வீட்டுக்குள்ளே வரப்போ வந்து லைட்டாக வந்து ஸ்லிப் ஆகிறாங்க. அப்போன்னு பார்த்து எந்திரிக்கிறாங்க நம்ம அஞ்சலி. எழில் வந்து பார்த்துட்றாங்க. என்னம்மா நீ இப்படியெல்லாம் வந்து வேகமாக வந்து வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை டேடி நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், வேகமாக வரப்ப கீழே வந்து படிக்கட்டு இருக்கா நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ராமையா நீங்கள் வந்து பசங்களை வந்து பார்த்துக்க மாட்டீங்களா? இல்லை திடீர்னு வந்து பாப்பா ஓடி வந்துருச்சு, நாங்கள் யாரும் கவனிக்கலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப எதனால செல்லம் இவ்வளோ வேகமாக ஓடி வந்தீங்கன்னு நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து தான் வெளியில் ஒருத்தரை வந்து பார்த்தேன். மனோகரியும் அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு கேஷுவலாக வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறப்ப தான் மனோகரிக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிய வருது. ஓ, அசிஸ்டண்ட்டை பார்த்து பேசுனது எல்லாத்தையும் வந்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து பார்த்துட்டாளா, அச்சச்சோ நம்மளை வந்து பார்த்து அடையாளம் சொல்லிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் அவங்க பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக இருக்காங்க மனோகரி. அந்த இடத்துல வேற லெவல் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் நான் வாசலில் வந்து அம்மாவை அனுப்பிச்சி வச்ச ஒரு நபரை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, அவன் எங்கே இருந்தான் அப்படின்னு சொல்லும்போது வாசலில் தான் டேடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது வாசலுக்கு வந்து போகிறாங்க. இன்னொரு அவன் போயிருப்பான், ஆனால் கூடிய சீக்கிரம் எழில் கண்ணில் வந்து பட்டுட்டா என்ன பண்ணுறது, எழில் அஞ்சலி வேற யாரையோ பார்த்துட்டு வந்து பேசுவாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அஞ்சலியெல்லாம் அப்படியெல்லாம் யாரையும் பார்த்து சொல்ல மாட்டான், அஞ்சலி சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு அபி, கவின், காவியா 3 பேர் சொன்னனால அப்படியே வாசல் நோக்கி வந்து பார்க்குறாங்க. ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் வந்து மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம எழில். பாப்பா வந்து கீழே இறக்கி விட்டுட்டு ராமையா நீங்கள் பார்த்துக்கங்கன்னொன்னே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் வந்த மாதிரியே அவங்களுக்குலாம் தெரியவே இல்லை. இல்லைப்பா யாரும் வந்திருக்க மாட்டாங்கன்னு தான் மனோகரி வந்து சொல்லும்போது, இல்லை நான் பார்த்தேன், அவர் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டேடி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம எழில். அடுத்த வாட்டி அவர் வந்தால் நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேம்மா, நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமையா வந்து சுடரோட அப்பா வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது, ஐயா ரொம்ப நாளாச்சு, வீட்டில் வந்து நீங்கள் சுடரும் இருக்கிறப்ப எவ்வளோ வந்து சூப்பராக இருந்தோம் தெரியுமா, சந்தோஷத்துக்கு குறை இல்லாமல் அப்படியே நிறைவாக வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படியான்னு கேட்டால் அது ரொம்ப சந்தேகம்தான், எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, பசங்க எல்லாரும் வந்து ரொம்ப வந்து மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சுடர் உண்டமும் நம்ம வீட்டில் தான் இருக்கா, சுடர் வந்து கிளம்புறதுக்குள்ளே அங்கே போய் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருக்கும் தான் எனக்கு தோணுது. ஆனால் இந்த விஷயத்தை வந்து எப்படி வந்து சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடர் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னனால அப்படியே அவங்க அப்பா வந்து அமைதியாயிடுறாங்க. நீங்கள் மோர் குடிக்கிறீங்களா இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு சொல்லி நம்ம ராமையா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கிளம்புறாங்க. சுடர் வந்து இது எல்லாத்தையும் வந்து ஒளிஞ்சிட்டுன்னு பார்க்குறாங்க. நல்ல வேளை அப்பா வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை எதுவுமே வந்து சொல்லாமல் இருந்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்பா நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சுடர். அந்த இடத்துல என்னம்மா சொல்கிற, நான் மட்டும் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா போதும், மொதல் வேலையாக ராமையா வந்து பசங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அபி, கவின், காவியா, குட்டி பாப்பா அஞ்சலி 4 பேர் சேர்ந்து என்னை பார்த்தே ஆகணும் பார்த்தே ஆகணும்னு சொன்னாங்கன்னா எழிலுக்கு தான் அது தர்ம சங்கடத்தை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நல்ல வேலைப்பா, நல்லதாக வந்து யோசிச்சு வச்சுட்டீங்க. இல்லைம்மா அந்த குழந்தைங்க வருத்தப்பட்டா நானே வருத்தப்பட்ட மாதிரி தானே இருக்கும், அதனால தான் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாமல் இருந்தேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.